இரண்டு இலக்க எண் பெருக்கல் ஒரு இலக்க எண். உதாரணத்திற்கு மூன்று பெருக்கல் முப்பத்து இரண்டு என்ற கணக்கை செய்து பார்ப்போம். இதை வேறு விதத்தில் எழுதுகிறேன். இந்த கணக்கில் நாம் பெரிய எண்ணை மேலே எழுதி முப்பத்தி இரண்டு பெருக்கல் சிறிய எண்ணை அதன் கீழ் எழுதுவோம். மூன்று, சரியா? சிறிய எண் ஒரு இலக்கம் என்பதால் அது ஒன்றுகள் இடத்தில் உள்ளது. பெரிய எண்ணுடைய ஒன்றுகள் இடத்தின் கீழ் அதை எழுதுவோம். இங்கே நான் மூன்றை எழுதுகிறேன். நாம் கட்டாயமாக பெருக்கல் சின்னத்தை மறக்க முடியாது. அதே கணக்கை எழுத இதுவும் ஒரு வழி. இதை முப்பத்து இரண்டு பெருக்கல் மூன்று என்று படிக்கலாம். முப்பத்து இரண்டு பெருக்கல் மூன்று என்ற கணக்கு மூன்று பெருக்கல் முப்பத்து இரண்டு என்ற கணக்குக்கு சமம்தான். எந்த எண்ணை முதலில் எழுதினாலும் ஒரே விடைதான் கிடைக்கும். இந்த கணக்கை இப்பொழுது செய்து பார்க்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த கணக்கை செய்ய இது ஒரு வழிதான். இந்த வழியை எதற்காக பயன்படுத்துகிறோம் என்று யோசியுங்கள். சரி, கணக்கை போட ஆரம்பிக்கலாம். இந்த மூன்றால் முப்பத்து இரண்டை பெருக்க வேண்டும். முதலில் ஒன்றாம் இலக்கத்திலிருந்து தொடங்க வேண்டும். மூன்று பெருக்கல் இரண்டு என்ற கணக்கை முதலில் செய்வோம். மூன்று பெருக்கல் இரண்டு என்றால் பெருக்கல் அட்டவணையிலிருந்து கணக்கை செய்யலாம். பெருக்கல் அட்டவணை தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. மூன்று பெருக்கல் இரண்டு என்றால் ஆறு. மூன்று பெருக்கல் இரண்டு ஒன்றுகள் இடத்தில் ஆறை எழுதுகிறேன். மூன்று பெருக்கல் மூன்று என்றால் ஒன்பது என்று தெரியும். பத்துகளின் இடமதிப்பில் பெருக்குவதனால் நாம் ஒன்பது என்ற எண்ணை பத்துகள் இடமதிப்பில் எழுதுவோம். அவ்வளவுதான், கணக்கை முடித்துவிட்டோம். முப்பத்தி இரண்டு பெருக்கல் மூன்று என்றால் தொன்னூற்று ஆறு. இந்த வழிமுறை எதனால் இலகுவானது என்று நீங்கள் யோசியுங்கள். சரி, இதை பற்றி நானே விளக்குகிறேன். நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது மூன்று பெருக்கல் முப்பத்து இரண்டு என்றால் மூன்று பெருக்கல் முப்பது கூட்டல் மூன்று பெருக்கல் இரண்டு தான். நாம் பயன்படுத்திய வழி இதைத்தான் செய்தது. மூன்று பெருக்கல் இரண்டு என்றால் ஆறு, மூன்று பெருக்கல் முப்பது என்றால் தொண்ணூறு. இரண்டையும் கூட்டினால் தொண்ணூறு கூட்டல் ஆறு என்றால் தொன்னூற்று ஆறு. மேலே கூறப்பட்டுள்ள அடிப்படையில்தான் இந்த கணக்கை நாம் செய்துள்ளோம்.